Hi friends, welcome to my YouTube channel. நம்ம விஜே குக் ஸ்டாரில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ரெண்டு புடலங்காய் இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, ரெண்டு பல்லு பூண்டு, கருவேப்பிலை. இதை வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு வச்சு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், போதும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு போடணும். வாங்க இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம ரெண்டு ஸ்பூன் பச்சைக்கடலை பருப்பு போட்டுக்கணும். போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இது மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். எண்ணெயில் தீயாமல் வணக்கணுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் வணங்க வந்து தக்காளி போடக்கூடாது. ஏன்னா தக்காளி போட்டால் அந்த புடலங்காய் வந்து சீக்கிரம் வேகாது, மரத்து போன மாதிரி ஆகிடும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சு அந்த புடலங்காயை ஆட் பண்ணிக்கணும். காய் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் தக்காளி போடணும். அது முன்னாடி போட்டோம்னா தக்காளி காய் சீக்கிரம் வேகாது. போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிக்கணும்.
podalanga வந்து சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் விரும்பி சாப்பிடாம கூட இருப்பாங்க. நான் இந்த மெத்தடில் நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பார்த்துங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கிண்டி விட்டுடணும். இப்போ கிண்டி விட்டதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது சிக்கன் மசாலா, இது ரெண்டு மட்டும் போட்டால் போதும். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அது அவ்வளோ போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்டா மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இப்போ காய் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. இந்த காய் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணால் போதும். தண்ணி ஆட் பண்ணி வச்சுங்க. இது காய் வேகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மூடி வாங்க வாங்க இப்போ நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு அரை வேக்காடு வந்தால் தக்காளி போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் காய் வெந்துருச்சான்னு. பாருங்க, காய் வெந்துருச்சு. அதனால இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே போட்டிங்கன்னா காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ தக்காளி போட்டுட்டு நடுசென்ட்ரா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தக்காளி வெந்துக்கும். இப்போ தக்காளி வேகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வைக்கலாம். வாங்க இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தக்காளி போட்டோம். அந்த தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சு.
காய் நல்லா ஃபுல்லாக வெந்துச்சுன்னு பார்க்கலாம். பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இதே காய் போட்டிருந்தீங்கன்னா, இந்த தக்காளி போட்டிருந்தீங்கன்னா காய் வேகாது. குழம்பா வச்சிங்கன்னா podalanga பொறுத்தளவு டேஸ்ட்டு வராது. இந்த மாதிரி கிரேவி மாரி செஞ்சிங்கன்னா தான் குழம்பு podalanga டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி தேங்காய் திருவி வச்சுக்கலாம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள், வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு யார் செஞ்சாலும் இந்த மாதிரி podalanga செஞ்சிங்கன்னா விரும்பி சாப்பிடுவீங்க. நாங்கள் இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு காரம் நீங்கள் போட்டுக்குங்க. தேங்காய் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் இப்படியே கிண்டி விடலாம். பார்த்தீங்களா, கிரேவி மாரி ஆயிடுச்சிங்க பார்த்தீங்களா. நம்ம போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துங்கன்னா இந்த விஜே குக் ஸ்டாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல். அவ்வளோதான், podalanga கூட்டு ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். Thank you. அவ்வளோதான்.